ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு போயிருந்த வீடியோ தான் போட்டேன் நேற்று. என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய வந்து அந்த காட்டுக்கு போன வீடியோ தான் போட்டேன். ஆக்சுவலி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் வந்து நிறைய வீடியோ ஒரு நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்கு தெலுங்கு சேனல் தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆக்சுவலி நம்ம தல தமிழ் சேனலுக்கு வந்து சரி இங்கே ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு சரி வீடியோ அங்கே போயிட்டு எடுக்கலாம், கேமரா வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலி எங்கள் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமே தரல இந்த மாதம். போன மாதம் வந்து பண்ணி கொஞ்சம் கொடுத்துக்கிறாரு, ஆனால் கேமராவுக்கு பத்தாது. அப்புறம் நம்ம அப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, மொபைல்லே எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குது ஒரு ஒரு வாட்டி. சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதாவது அந்த சிவன் கோயிலுக்கு அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி ஒரு டவர் தெரியுதாங்க பின்னால் இந்த பெரிய டவரு. அந்த டவரு வந்து ரெண்டு டவர் எடுத்து மேலே வச்சு எவ்வளோ ஹைட்டு இருக்கும், அவ்வளோ ஹைட்டு ஒரே மலை தாங்க. அதாவது லிங்கம் எப்படி இருக்கோ சேம் அதே பொசிஷனில் அதே லிங் அதே டைப்பில் அங்கே மலையும் அதே மாதிரி தான் இருக்கும், பெரிய மலை. சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துணி துவைச்சி நல்லா. ஆக்சுவலி இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாகமாக இருக்குது, உங்களுக்கு காட்டுற பாருங்கள். ஆக்சுவலி மலையாகமாக தான் இருக்குது எல்லா இடத்துலையும், ஃபுல்லாக இருக்குது மலையாகமாக. ஆனால் மழை வருமானு தெரியாது ஆனால். ஓகேவா? சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நான் வந்து நம்ம காட்டுக்கு போன வீடியோ தான் எடுத்து வச்சிருந்தேன், அந்த வீடியோ தான் போட்டேன். இனிமேல் இங்கே போனால் தான் வீடியோ எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு கூட. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.